பாவத்தில் பெரிய பாவம் இது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த பாவங்களை மட்டும் ஒருபோதும் உங்கள் வாழ்வில் செய்து விடாதீர்கள். இந்த பாவங்களை செய்தால் அதனுடைய கர்மா நம்மை பின்தொடர்ந்து கொண்டே வரும். வாழ்வில் நமக்கும் இதே நிலைமையை ஆண்டவன் கொடுப்பான். அதனால் இந்த பாவங்களை மட்டும் உங்கள் வாழ்நாளில் செய்து விடாதீர்கள் யாருக்கும். அதை பற்றி தெரிந்து கொள்ள எங்களில் இந்த முருகன் ஆராதனை வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பாவத்திலேயே பெரிய பாவம் பசித்தவர் முகத்தை பார்க்காமல் இருப்பது, பசியில் இருப்பவர்களுக்கு பிச்சை இல்லை என்பது, கோல் சொல்லி குடும்பத்தை பிரிப்பது, ஒன்றுமில்லாமல் போன சொந்தக்காரர்களை கேலி செய்வது, கருவை கலைப்பது, குருவை மதிக்காமல் இருப்பது, பசி என்று கேட்பவர்களுக்கு சாப்பாட்டு தராமல் போவது, பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளை துன்படுத்துவது, மற்றவர்கள் வேர்வை சிந்தி உழைத்த சொத்துக்களை திருடுவது, பெற்ற தாய் தந்தையை சாப்பாடு தராமல் கொடுமை செய்வது, வாயில்லா ஜீவன்களை கொடுமை செய்வது, பெண்களை இழிவாய் பார்ப்பது, பெண்களிடம் தப்பாய் பேசுவது, தவறாய் நடந்து கொள்வது, பண